ஒரு புதிய மஹேந்திரா தாரை நீங்க 1.5 லட்சம் ரூபாய்க்கு வாங்க முடியும். XUV 700 வெறும் 2 லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்தியாவோட பிரீமியம் எஸ்யூவியான டொயோடா ஃபார்ச்சுனரை வெறும் 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? பெங்களூருவை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் இந்த புதிய கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலியமா நீங்க ஒரு புது காரை அந்த காருடைய பிராக்ஷன் ஆஃப் the பிரைஸ்லயே வாங்க முடியும். இது என்ன கான்செப்ட், இந்தியால இது எப்படி எவால்வ் ஆகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். பெங்களூருவை சேர்ந்த prorata அப்படிங்கிற நிறுவனம் car பையிங் ப்ராசஸ்க்கு ஒரு புதிய ஆஸ்பெக்ட கொண்டு வந்திருக்காங்க. பொதுவா நாம ஒரு புது car வாங்கும் போது அந்த காரை 100% வேல்யூவை நாமளே பே பண்ணி வாங்குவோம். மற்ற ஆப்ஷன்ஸை பார்த்தோம் அப்படின்னா நீங்க காரை ரெண்டலுக்கு வாங்க முடியும். இப்ப சப்ஸ்கிரிப்ஷன் பிளான்ஸும் அவைலபிளா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மாற்றாக coownership அப்படிங்கிற மாடலை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா ஒரு புதிய காரை குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் சேர்ந்து வாங்க முடியும். உதாரணத்துக்கு உங்க ஏரியால மஹேந்திரா THAR வாங்குற 4 பேர் இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த prorata நிறுவனம் உங்க 4 பேர் பேர்லயும் இந்த காரை ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கி தருவாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த car எப்ப தேவையோ ஆப் மூலியமா பிளாக் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். காமனான கேரேஜ்ல அந்த car மெயின்டைன் பண்ணப்படும். உங்களுக்கு தேவையான போது உங்களுடைய டோர் ஸ்டெப்லயே உங்க காரை வழங்குவாங்க. இது 4 பேர் கொண்ட குரூப் மட்டும் இல்ல, அப் டு 12 மெம்பர்ஸ் வரைக்கும் இருக்கிற குரூப்பும் சேர்ந்து வாங்க முடியும். இதன் காரணமா காரோட ஒரிஜினல் பிரைஸ்ல இருந்து 8.33% மட்டும் பே பண்ணி இந்த காரை நீங்க ஓன் பண்ண முடியும். prorata நிறுவனம் ஒரு காரோட ஒரிஜினல் பிரைஸ 12 டிக்கெட்ஸா பிரிக்கிறாங்க. நீங்க அந்த காரை ஓன் பண்றதுக்கு எவ்வளவு டிக்கெட்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காரை ரீசேல் பண்ணும் போதும் உங்களுடைய ஷேர் ஆஃப் ரீசேல் அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்து சேரும். இது எல்லாமே ப்ரொஃபஷனலா இந்த prorata அப்படிங்கிற நிறுவனம் மேனேஜ் பண்றாங்க. இந்த காரோட மெயின்டெனன்ஸ், இன்சூரன்ஸ், கவரேஜ் இது எல்லாமே அந்த நிறுவனமே பாத்துக்கிறாங்க. சரி, இது மாதிரி car வாங்க விரும்புறவங்க யாரா இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழலாம். உதாரணத்துக்கு நீங்க சிட்டில இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஹேட்ச்பேக்கே போதுமானதா இருக்கும். ஆனா நீங்க வருடத்துக்கு 4 அல்லது 5 முறை வெளியூர் பயணம் செய்யறதுக்காக ஒரு 7 சீட்டர் தேவைப்படும். இது ரெண்டையும் மேட்ச் பண்றதுக்காக ஒரு 7 சீட்டர் காரை அதிக விலை கொடுத்து வாங்கி சிட்டிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்க அவங்களுடைய சிட்டிக்கு ஒரு மினி ஹேட்ச்பேக் ரெகுலர் யூஸ்க்கு வாங்கி வச்சுக்கலாம். இந்த prorataல வெறும் 8% பே பண்ணி ஒரு பிரீமியம் 7 சீட்டரை ஓன் பண்ண முடியும். அவங்க எப்ப வெளியூர் பயணம் செய்யறாங்க அப்படிங்கறத பிளான் பண்ணி அந்த ட்ரிப்புக்கு மட்டும் இவங்களுடைய காரை யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்த யூஸ் கேஸ், நாம எல்லாருக்குமே luxury car ஓன் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் அந்த காரோட மெயின்டெனன்ஸ் மற்றும் எக்ஸ்ட்ரீம்லி ஹை அப்ஃப்ரண்ட் காஸ்ட் நம்மளுடைய ரீச்க்கு வெளியில இருக்கு. இந்த பிரச்சனையும் இந்த prorataல சால்வ் ஆகும். நாம பிராக்ஷன் ஆஃப் பிரைஸ்ல அந்த luxury காரை ஓன் பண்ண முடியும். நமக்கு எப்ப தேவையோ அப்ப மட்டும் பிளாக் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த prorata நிறுவனம் எந்தெந்த மாதிரி சர்வீஸ் இதுல ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு டிக்கெட் பேசிஸ்ல காரை விற்பனை செய்யறது, அந்த காருக்கான insurance, service, pickup drop service, ஒவ்வொரு ஓனரும் ஃபேரான அளவுல காரை யூஸ் பண்றது. உதாரணத்துக்கு எல்லாரும் வீக்கெண்ட்ஸ்ல காரை எதிர்பார்ப்பாங்க. ஒருத்தருக்கு எத்தனை வீக்கெண்ட்ஸ் அல்லது ஃபெஸ்டிவ் சீசன்ல அலோகேட் பண்றது போன்ற விஷயங்களை ஆப் மூலியமாவே ஹேண்டில் பண்றாங்க. ஏற்கனவே அவங்களுடைய வெப்சைட்ல பல பிரீமியம் கார்ஸ் லிஸ்ட் டவுன் பண்ணிருக்காங்க. மஹேந்திரா THAR, jeep, land rover போன்ற கார்கள் அதிகபட்சமா விற்பனை ஆகிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஹை ரைஸ் அபார்ட்மெண்ட்ஸ் போன்ற கம்யூனிட்டிஸ்ல இந்த car மாடல் நல்லாவே ஒர்க் ஆகும். கிட்டத்தட்ட 1000 2000 பேர் வசிக்கிற ஒரே கம்யூனிட்டியில லைக் மைண்டட் பீப்புள் அவங்களுக்கு பிடிச்ச காரை கோ ஓன் பண்ண முடியும். இந்த கான்செப்ட் பிராக்டிக்கல் மற்றும் சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம். பட் இந்த பதிவுல நாங்க தெரிவிக்க விரும்புறது, ஒரு புதிய கான்செப்ட் இந்தியால எவால்வ் ஆகுது. ஒரு காரை எப்படி ரெண்டலுக்கு எடுக்க முடியுமோ அல்லது சப்ஸ்கிரிப்ஷன் பிளான்ல வாங்க முடியுமோ, அதே மாதிரி கோ ஓனர்ஷிப் மெத்தட்லயும் வாங்க முடியும் அப்படிங்கிறது தான்.